வணக்கம் நண்பர்களே. இந்த புழுக்கள் தான் நம்ம பாவக்காய் செடியை ரொம்ப நாஸ்தி பண்ணிருச்சு. ஒரு வண்டு வந்து அப்பப்போ உட்காந்து இலையில உள்ள பச்சையத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நானும் பற்றி ஒரு வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே அடித்து பார்த்தேன். ஆனாலும் அந்த வண்டு வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நிறையா முட்டைகள்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையுமே இலையோட பிடுங்கி கீழே போட்டேன். அதையும் தாண்டி இந்த வண்டு எப்படி வந்துச்சுன்னே தெரில, இந்த புழுக்கள் எப்படி வந்துச்சுன்னே தெரில. எப்படி அரிச்சிருக்கு பார்த்தீங்களா? இலைகள் ஒரு இலையோட விடல, எல்லா இலைகளையும் இந்த புழுக்கள் நிறையா இருக்குது. தின்னு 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 மேக்ஸிமம் முக்கால்வாசி இலைகளை காலி பண்ணிடுச்சு. திரும்பவும் வேப்பெண்ணெய் கரைசல் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். வேப்பெண்ணெய், வழக்கம் போல் பூந்தி கொட்டை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே மூலமாக அடிச்சு விட்றேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் இந்த மாதிரி ஆயிரும். அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட வேண்டியதான்.